நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் பாஜக சேர மாட்டேன், பாஜகவோட கூட்டணி சேர மாட்டேன், சேர மாட்டேன்னு தொடர்ந்து அவர் சொல்லிட்டு இருக்கார். நீங்கள் பாஜக கவர்மெண்ட்டை பற்றி விமர்சிக்கிறீங்களா? Modi யை பற்றி விமர்சிக்கிறீங்களா? பாஜக ஒரு மதத்தை பற்றி அரசியல் செய்கிறது, அதை கண்டிக்கிறீங்களா நீங்கள்? இல்லை Modi அடுத்த தடவை 24க்கு அப்புறம் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இவரும் வந்து பாஜக விமர்சிக்க மாட்டேன்றார், பாஜகவும் இவர் விமர்சிக்க மாட்டேன்றது. ஏதோ ஒரு டிவி சேனலில் வந்து அதிமுக பாஜக உறவை பற்றி பேசணும்னு ரெண்டு கட்சியும் கூப்பிட்டா ரெண்டு பேரும் வர மாட்டேன்றீங்களே ஏன்? முஸ்லீம்கள் ஏமாறுறாங்கல்ல, எஸ்டிபிஐ ஏமாந்து போகிறது. Modi எப்படி வந்து மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கார், இந்த நாட்டில் சிறுபான்மையோர் படுற கஷ்டங்கள் என்ன, அதெல்லாம் அங்கே எஸ்டிபிஐயில் பேசுகிறாங்கல்ல, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏன் பொறுமை இல்லை? நீங்கள் ஏன் விலகி ஓடி வரீங்க? அப்போ இதுலேருந்தே நீங்கள் வந்து பாஜகவை கண்டு பயப்படுறீங்க தானே அர்த்தம். எப்படி இந்த எஸ்டிபிஐ உங்களை எடப்பாடியை நம்புறாங்களோ எனக்கு தெரியல சார். உண்மையிலேயே I am not able to understand.
பிராக்டிக்கலா யோசிச்சா தமிழகத்துல 3 முனை போட்டி இருக்க தான் வாய்ப்பு இருக்காது.
இந்த மாதிரி இந்த மூன்று முனை போட்டி தான் வரும் ஆக்சுவலாக வந்து. அதான் நான் சொல்கிறேன், கடைசி கட்டத்தில் இந்த எடப்பாடியும் பாஜகவும் ஒன்றா சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீமான் ஒரு தனி, சூமான் ஒரு தனி அணியாக இருப்பார்.
கூட்டணி பேச்சுவார்த்தை டைம். ஓ, சீமான சேர்த்தா 4 முனை போட்டியா வர வாய்ப்பு இல்லை. அப்போ
எனக்கு தெரிஞ்சு வந்து நான்கு முனை போட்டியாக வந்தால் அது எடப்பாடிக்கு அது அரசியல் தற்கொலையாக முடியும். அது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சார்.
சார், நேற்று மதுரையில் எஸ்டிபிஐ அவங்களுடைய மதச்சார்பின்மை மாநாடு நடந்தது. அதில் சிறப்பு விருந்தினராக எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசினாரு. பாஜகவோட கூட்டணி இல்லை, சிறுபான்மை மக்களுக்கு அதிமுக எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கு, திமுக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு இருக்கு, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பத்தி பேசுறாரு. திமுக வந்து ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பாஜகவோட அசோசியேட் ஆக ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் வந்து தொடர்ச்சியாக கோட் பண்றாரு. இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, 2024 26 தேர்தல் எந்த தேர்தலையும் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டையும் திரு EPS அவர்கள் பதிவு பண்றாரு. தொடர்ச்சியா இவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பேசிட்டே இருக்காரு. பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய நெருக்கடியில தான் இன்னமும் EPS இருக்காரா?
அதாவது ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் பாஜக சேர மாட்டேன், பாஜகவோட கூட்டணி சேர மாட்டேன், சேர மாட்டேன்னு தொடர்ந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கார். ஆக்சுவலாக அவர் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய செயல்கள் மூலமாக அதை சொல்லணும். ஆக்சுவலாக நீங்கள் பாஜக கவர்மெண்ட்டை பற்றி விமர்சிக்கிறீங்களா? Modi யை பற்றி விமர்சிக்கிறீங்களா? இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்கே வந்து பாஜக ஒரு மதத்தை பற்றி அரசியல் செய்கிறது, அதை கண்டிக்கிறீங்களா நீங்கள்? இல்லை Modi அடுத்த தடவை 24க்கு அப்புறம் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
அதான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இல்லைன்னா பாஜக தைரியமாக வெளியில் சொல்லுங்கள், Modi பிரதமராக வரக்கூடாது, இந்திய நாட்டுக்கு பிரதமர். எஸ்டிபிஐயோட பாலிசி என்ன?
எஸ்டிபிஐயோட பாலிசி என்ன? முபாரக் சாரை கேளுங்க போயிட்டு, உங்கள் பாலிசி என்ன சார்? Modi மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா 24ல்? ஐயோ Modi யே வேண்டாம் சார், வரவே கூடாது சார், மற்ற மதச்சார்பற்ற சக்திகள்லாம் ஒன்று சேரணும் சார் சொல்லுவார்ல.
ம்
அதை தவிர முபாரக் யாராவது சொல்லுவாரா? எஸ்டிபிஐ முபாரக் அதெல்லாம் சொல்லுவார். அப்படி சொல்கிறவரோட நீங்கள் ஒரு மேடையில் ஏறுறீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க சொல்கிற கருத்தை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் வந்து Modi வேண்டாம்னு சொல்கிறீங்களா? நீங்கள் பாஜக விட்டு பிரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் பாஜக இதுவரையும் நீங்கள் வந்து எந்த இடத்துல வன்மையாக கண்டிச்சிருக்கீங்க? அவங்களுடைய எந்த விஷயத்தை நீங்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கீங்க? இப்போது நீங்கள் இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை பற்றி பேசுகிறீங்க. அந்த ஃபைலை வாங்கி கவர்னர் வச்சுட்ருக்காரு. நீங்கள் ஒரு நாளாவது கவர்னர் போய் பார்த்து ஏங்க இந்த ஃபைலை வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? இல்லை, உங்கள் 4.5 வருஷ ஆட்சியில் எந்த சிறைவாசியை நீங்கள் விடுதலை பண்ணுறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணீங்க? பண்ணவே இல்லையே. அது விடுங்க, சிஏஏக்கு நான் தான் மீட்டிங்லாம் போட அலோவ் பண்ணேன்னு சொல்கிறீங்க நீங்கள். எஸ்டிபி முஸ்லீம்கள் போராட்டத்துக்கு அலோவ் பண்ணுறேன் நீங்கள்.
ம் ம் அலோ பண்ணேன்.
முஸ்லீம்கள் தன்னெழுச்சியான ஒரு போராட்டம் வந்து சிஏஏ வைத்து தன்னெழுச்சியாக ஒரு போராட்டம் நடத்தினாங்க.
அது ஏன் ஆதரிச்சாங்கிற நெருக்கடியும் அவர் பதிவு பண்றாரு. கூட்டணி தர்மம் அதனால தான் ஆதரிச்சேன்னு சொல்றாரு.
இந்தியா முழுக்க கூட்டணி தர்மம். இவர் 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 வந்து ஆதரிச்சது கூட ஒரு தப்பு இல்லைங்க.
ம்
என்ன தெரியுமா சொன்னார்? சிஏஏனால முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு சொன்னார் சார்.
ம்
சிஏஏவோட ரூல்ஸ்லாம் இனிமேல் தான் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க. அது எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும். சிஏஏ வந்து வெறும் அதோட அந்த சட்டத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. சிஏஏ வந்து என்ஆர்சியோட நேஷ்னல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் சிட்டிசன்ஷிப்போடையும் நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டரோடையும் அதோட கம்பேர் பண்ணி நீங்கள் அதோட ப்ரொவிஷன்ஸை நீங்கள் பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு சிறுபான்மையோட பாதிப்புக்கு உள்ளாக்கும்னு உங்களுக்கு புரியும்.
ம்
அது எடப்பாடிக்கு யாரும் சொல்லலை போல் இருக்கு அவருக்கு. அவர் ஸ்டெர்லைட்டையே வந்து டிவியில் பார்த்தானே தெரிஞ்சிருந்தார். ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அது கீழே எக்ஸாமின் பண்ணி அது யாருக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்ல வேண்டாமா? அதாவது எஸ்டிபிஐ சொல்ல வேண்டாமா? எஸ்டிபிஐ எடப்பாடிகிட்ட சொல்ல வேண்டாமா? ஏங்க சிஏஏ விஷயத்தில் உங்கள் கருத்து என்னங்க சொல்லுங்கள் வெளிப்படையாக. என்ஆர்சி என்பிஆர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் நாளைக்கு பாஜக ஏதாவது பண்ணினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்
எஸ்டிபிஐ கேட்க வேண்டாமா? சரி ஓகே, சிஏஏல ஆதரிச்சிங்க, முத்தலாக்கில் ஆதரிச்சிங்க, 370 ஆதரிச்சிங்க, இப்படியே ஆதரிச்சுட்டு போனீங்க. பாஜக கூட்டணியே வேண்டாம் சொன்ன அன்வர் ராஜாவை வெளில அமிச்சிங்க நீங்கள். இதே மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அப்புறம் வந்து நீங்கள் உங்கள் ஆட்சியில் ஒரு சிறைவாசியை கூட விடுதலை பண்ணுறதுக்கான விஷயத்தை கையில் எடுக்கலை. இது இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு எதிராகவே நீங்கள் எல்லா விஷயத்தையும் பார்லிமெண்ட்டெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நான் பாஜக கூட்டணியை விட்டு வந்துட்டேன், எல்லாரும் நம்புங்க, முஸ்லீம்களே எல்லோரும் நம்புங்கள், எனக்கு ஓட்டு போடுங்கள். திமுக ஏன் சார் பயப்படணும்? திமுக எதுக்காக பயப்படணும்? இவரை பார்த்து இவர் சொல்லலாம், 1008 சொல்லலாம் சார். அவங்க இஸ்லாமிய சிறைவாசிகள் விஷயத்தை தவிர வேறு எந்த விஷயத்தில் திமுக மேலே உங்களுக்கு கோவம்?
ம்
பாஜகவோட நெருங்குறாங்கன்னா கொள்கை ரீதியாக இதுவரையும் சித்தாந்த ரீதியில் நேர் எதிராக இருக்கிறது திராவிட சித்தாந்தம் தான். அதை ஒரு தெளிவாக பேசிகிட்டே இருக்கார் அவர். ஒவ்வொருத்தரையும் பேசுகிறார்.
இல்ல, அவரு எதை சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து போய் சந்திக்கிறாரு. முதலமைச்சர் இங்க பிரைம் மினிஸ்டர் இந்தியா தமிழகம் வந்தப்போ அவருக்கும் இவருக்குமான பாடி லாங்குவேஜை பத்தி பேசுறாங்க. இவர் சந்திச்சுட்டு போனா 2 நாள்ல உதயநிதி போய் டெல்லியில திரும்ப பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு பேசுறாரு. அந்த கேலா நிறைவு விழாக்கு நீங்க வரணும்னு அழைக்கிறாரு. ஸோ அதுக்கெல்லாம் தேவையில்லாத ஒன்றிய அமைச்சர் இருந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்போது, ஸோ தமிழக அரசு தாண்டி அரசியல் உறவை தாண்டி ஒரு நெருக்கம் இருக்குங்கிறது தான் EPS வந்து அடிக்கோடிடுறாரோன்னு சந்தேகம் வருது இல்லை நமக்கு.
EPS அவருடைய Politics இப்போ எடுத்திருக்கிற பாலிடிக்ஸ்க்கு ஏற்றபடி இது மாதிரி தான் பேசுவார், வேறு எந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
அதே பிரைம் மினிஸ்டர் மேடையில் வச்சுட்டு 100 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் படிப்பு வந்து ஒதுக்கப்பட்டார்களோ கல்வி நிலையங்கள்லேருந்து அவங்களெல்லாம் படிக்க வச்சது நீதி கட்சி ஆட்சி.
ம்.
அந்த ஆட்சி தான் இன்றைக்கி வரையும் தொடருது. திராவிட மாடல் அரசு எல்லாமே பேசினார்.
ம்.
அப்போ கவர்னர் முகத்துலையும் பிரதமர் முகத்துலையும் எள்ளும் கொள்ளும் வெடிச்சதை நம்ம பார்த்தோமே நம்ம.
ம்.
அதாவது அப்படியே ஃபேஸே மாறிடுது ஆக்சுவலாக. அப்போ அந்த தைரியம் இவருக்கு வருமா? எடப்பாடிக்கு வருமா? பேசுவாரா? திராவிட மாடல் அரசை பற்றி பேசுவாரா?
கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததே அவங்களுக்கு எதிரான நடவடிக்கை தான் சொல்றாரு.
பிரதமர் இல்லை, அதாங்க கூட்டணியை விட்டு வெளில வந்ததே பெருமையாக பேசுகிறாரு. ஏன் ஒரு வார்த்தை கூட இவரும் வந்து பாஜக விமர்சிக்க மாட்டேன்றார், பாஜகவும் இவர் விமர்சிக்க மாட்டேன்றது. ஏதோ ஒரு டிவி சேனலில் வந்து அதிமுக பாஜக உறவை பற்றி பேசணும்னு ரெண்டு கட்சியும் கூப்பிட்டா ரெண்டு பேரும் வர மாட்டேன்றீங்களே, ஏன் வரமாட்டேன்றீங்க? நீங்கள் விலகி வந்துட்டீங்கல்ல. மத்தியில் பிரதமர் Modi அவர்கள் தொடர்ந்தால் இந்தியாவில் வந்து இந்த மாதிரிலாம் பாதிப்பு வரும் சிறுபான்மையோருக்கு, இந்த மாதிரிலாம் இடைஞ்சல் வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கான தைரியம், அல்லது இந்தியா ஜனநாயக பாதையை விட்டு விலகும், இல்லை இந்தியா ஒற்றையாட்சியை நோக்கி போகும், ஸோ ஏதாவது பேசுங்க.
ம்.
ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இந்தியா அணியோட பாட்டம் லைன் என்ன?
சார், இந்த
இந்தியா அணியோட ஒரே லைன் என்ன? Modi மீண்டும் வரக்கூடாது. உங்கள் பாலிசி என்ன? எஸ்டிபிஐயோட பாலிசி என்ன? Modi மீண்டும் வரக்கூடாது.
Modi வரக்கூடாது.
உங்கள் பாலிசி என்ன? தெளிவாக வாங்க வெளியில். திமுக தெளிவாக இருக்கா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. நீங்கள் எஸ்டிபிஐயோட சேர்ந்துட்டு ஏதோ சிறுபான்மையோர் உங்கள் பின்னாடி இருக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு பண்ணுறீங்களே, அதுதான் தெளிவில்லை ஆக்சுவலாக.
இல்ல சார், கூட்டணி இல்லைன்னு வெளியே வந்ததே பிரதமர் Modi மீண்டும் வரக்கூடாதுங்கிறத நம்ம அதை அப்படித்தானே புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
அப்படிலாம் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அவர் கூட்டணியிலேன்னு வெளியில் வந்துட்டு என்ன தெரியுமா சொல்கிறாரு?
ம்.
நாங்கள் மாநில உரிமைகளை பேசுவோம் பார்லிமெண்ட்லன்னு சொல்கிறார்.
ம்.
அவர் வந்து Modi எதிர்த்து பேசுவோம்னு சொல்ல வரல, மத்திய அரசோட பாலிசியை எதிர்த்து பேசுவோம்னு சொல்ல வரல, நாங்கள் வந்து மாநில உரிமைகளை அங்கே பேசுவோன்றார். இந்த தேர்தல் என்பது தெளிவான ஒரு தேர்தல். Modi கண்டினியூ பண்ணுமா வேண்டாமா, பாஜகவுக்கு மூன்றாவது முறை ஆட்சியை கொடுக்கணுமா வேண்டாமான்றதான் டிசைட் பண்ண வேண்டிய தேர்தல் இது.
ம்.
அதில் உங்கள் ரோல் என்ன ஆக்சுவலாக? அதில் உங்கள் ஃபோக்கஸ் என்ன ஆக்சுவலாக? திமுகவுக்கு மேலே எதுக்கு சார் சிறுபான்மையோர் கோவம் அடையணும்? லிஸ்ட்டை வந்து ஆளுநருக்கு அமைச்சிருக்காங்க. ஆளுநரை வாங்கி வச்சுட்டு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி 12 நாளைக்கு 15 நாளைக்கு ஆப்போது. ஒரு வேலையும் பண்ணாத உட்காந்துருக்கிற அந்த ஆளுநர், அவர் எந்த வேலையும் பண்ணலை.
ம்.
அவரை தட்டி கேட்கறதுக்கு ஏன் எடப்பாடிக்கு தைரியம் இல்லை? இல்லை அவரை தட்டி நீங்கள் சார் கேளுங்க சார், தட்டி கேளுங்க சார்னு சொல்கிறதுக்கு அந்த எஸ்டிபிஐ முபாரக்குக்கு என்ன தயக்கம்? கேட்க நேற்று அவர் அந்த மீட்டிங்கில் பேசிட்டு உடனே ஓடிட்டார்.
அவங்க வலியுறுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ம்.
ஏன்னா தீர்மானங்கள்லாம் Modi தாக்கியெல்லாம் போட்டிருக்காங்க தீர்மானம். இவர் அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஓடிட்டார். ஏன் ஓடிட்டார்? எதுக்காக ஓடணும் அந்த மேடையை விட்டு? ஏன்னா Modi எழுத்து அங்கே பேசப்படும்னு தெரியும், அதனால் ஓடிட்டார். அப்போ உங்களுக்கு Modi எழுத்து பேசுகிறதே நீங்கள் கேட்கறதுக்கு ரெடியாக இல்லாத போது எப்படி சார் உங்களை நம்ப முடியும்? தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்ட்டு.
சரி,
அதான் எஸ்டிபிஐ வந்து ஏமாந்து போகிறது எஸ்டிபிஐ என்பது என்னுடைய கருத்து.
இப்போ எஸ்டிபிஐ ஏமாறுறாங்க.
முஸ்லீம்கள் ஏமாறுறாங்கல்ல, எஸ்டிபிஐ ஏமாந்து போகிறது.
இப்போ பிஎம் வந்து திருச்சி
அவங்க என்ன காரணத்தினால இவங்க வந்தாங்கன்னு தெரியாது. இப்போ என்னுடைய எனக்கு கிடைத்த இன்ஃபர்மேஷன் சரியாக இருக்குன்னா, ஏற்கனவே திமுக கூட்டணியில் தமுமுக இருக்குது, IUML இருக்குது.
முஸ்லீம் லீக் இருக்கு,
அந்த 2 பேர் தவிர இவங்க கதவை போய் தட்டியிருக்காங்க. அப்போ திமுக தரப்புலேருந்து சொன்ன விஷயம் என்ன, இங்கே ஏற்கனவே 2 முஸ்லீம் இயக்கங்கள் இருக்குது, அதுலேயே நாங்கள் ஒருத்தருக்கு தான் பார்லிமெண்ட் சீட் தரோம், இன்னொருத்தருக்கு தரதில்லை, அவங்களுக்கு அசம்பிளி தான் தரோம் நாங்கள். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்லிமெண்ட்டோ அசம்பிளியோ சொல்ல முடியும், எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது, அதனால் நாங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்க விரும்பலைன்னு எஸ்டிபிஐக்கு சொல்லப்பட்டது.
ஆஃபர் பண்ண முடியாது. ம். ஓகே.
அதனால் அவங்க வந்து வேறு வழி இல்லைன்னு போன வாட்டி அமமுகவோட சேர்ந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
ஸோ இந்த வாட்டி வந்து இது எடப்பாடி பாஜக விட்டு வந்தாருன்னு அந்த ஒரு காரணத்தினாலேயே, அதாவது பாஜக விட்டு வந்தாருன்னு ஒரு காரணத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே, பாஜக விட்டு வந்ததை ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம் ஜஸ்டிஃபை பண்ணுற ஒரு விஷயத்தை அது பேசுகிறாரா?
ரெண்டு சைடுமே பேசலாம், அதிமுக சைடும் பாஜக சைடும் பேசல.
ரெண்டு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
இப்படி ரெண்டு பேரும் அமைதியா இருக்கும்போது தான் பிரதமர் திருச்சி வராரு. திருச்சி வந்தப்ப Annamalai கிட்ட EPS வந்து சந்திக்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு ஒண்ணு அவர் தான் எங்க கூட்டணியில் இல்லையேங்க, அவர் ஏங்க வரணுன்றது Annamalai சொல்லல. EPS வராதது எங்களுக்கு வருத்தம் இல்லைன்ற ஒரு பாயிண்ட் சொல்றாரு. தேர்தலுக்கு இன்னும் 3 மாசம் இருக்குனே, வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கடந்து போறாரு. இந்த இடத்துல இப்ப EPS பேசுறதும் Annamalai பேசுறதும் கான்ட்ரடிக்ட் ஆகுது. எங்க கூட்டணி இல்லைன்றாரு, வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படிங்கும் போது இப்ப திரைமறைவுல வேற ஏதோ நடக்குதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
திரைமுறையில் நடந்துகிட்டே தான் சார் இருக்குது.
ம்.
திரைமுறையில் வேலுமணி, தங்கமணி எல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன்ட்டையும் நட்டாட்டையும் பேசிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதனால் வந்து இவர் சொல்கிறதெல்லாம் வந்து இங்கே ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், சிறுபான்மையோர் மத்தியில் இந்தியா கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும்னு சொல்கிறாரு. இவர் கடைசியாக அல்டிமேட்டாக வந்து பாஜகவுக்கு இவர் விட்டா கதி கிடையாது, இவருக்கு இவங்களுக்கு பாஜக விட்டா வேறு கதி கிடையாது. இவங்க 2 பேர் தனியாக போனால் 2 பேருக்குமே ஓட்டு பிரியும்ன்றது அடிப்படையான விஷயம்.
இல்ல பாஜக வந்து EPS வேணும்னு விரும்புதோ? ஏன்னா Annamalai அந்த அவ்வளவு ஏன்னா இதே அதிமுக தரப்புல கேட்கும்போது நான் EPS எதுக்குங்க போய் Modi அவர்களை பார்க்க, நாங்க தான் கூட்டணியில் இல்லையேன்னு கடம்பூர் ராஜு சொல்றாரு. ஆனா Annamalai அந்த பதில சொல்றாருங்க, சொல்ல மாட்டாருங்க போதே ஒருவேளை EPS வந்து அதிமுக பாஜகவுக்கு தேவைப்படுறாரோ?
பாஜகவுக்கு அதிமுக தேவைப்படுதுன்னு இல்லை, அதிமுகவுக்கே பாஜக தேவைப்படுது.
ம்.
ஏன்னா எஸ்டிபிஐயோட கூட்டத்தில் நீங்கள் மட்டும் பேசிட்டு வெளில வரீங்களே, ஏன் அந்த கூட்டத்தில் முழுசாக உட்காந்து Modi யை கண்டிக்கிற பேச்செல்லாம் ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஓகே. ம்.
Modi எப்படி வந்து மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கார், இந்த நாட்டில் சிறுபான்மையோர் படுற கஷ்டங்கள் என்ன, அதெல்லாம் அங்கே எஸ்டிபிஐயில் பேசுகிறாங்கல்ல, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏன் பொறுமை இல்லை, நீங்கள் ஏன் விலகி ஓடி வரீங்க? அப்போ இதுலேருந்தே நீங்கள் வந்து பாஜக உட்காந்து பயப்படுறீங்க தானே அர்த்தம். பாஜக Modi க்கு எதிராக எந்த பேச்சு பேசினாலும் அந்த இடத்துல இருக்க மாட்டேன்ற ஒரு சூழல் தான் நீங்கள் இருக்கீங்க.
ம்.
Modi க்கு எதிராக தீர்மானம் போட்டால் அந்த இடத்துல இருக்க மாட்டேன்ற சூழல் தான் நீங்கள் இருக்கீங்க. எப்படி இந்த எஸ்டிபிஐ உங்களை எடப்பாடியை நம்புறாங்களோ எனக்கு தெரியல சார். உண்மையிலேயே I am not able to understand.
ம்.
ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் நிரூபிச்சிருக்கணும். உங்கள் 4.5 வருஷம் ஆட்சியில் இல்லை 5 வருஷம் ஆட்சியில் நீங்கள் எல்லா விதமான சிறுபான்மையோருக்கு எதிரான சட்டங்களெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நான் தான் சிறுபான்மையோரோட பாதுகாவலன், அதிமுக தான் பாதுகாவலன்றீங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? ராமருக்கு அயோத்தியில் கோவில் கட்டுறத தவிர வேறு எங்கே கட்ட முடியும்னு கேட்டாங்க.
எங்க கட்டுறது?
அப்படி கேட்டவங்க தான் அப்படி.
இங்க இருந்து செங்கல் அனுப்பி வைக்கப்படும்லாம் சொன்னாங்க.
ஆமாம், அப்படி கேட்டவங்க கர்சேவாக்கு ஆரம்பிச்சதாக ஒரு செய்தியும் உண்டு.
ம். உண்டு.
அதை என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அதை பற்றி அந்த சமயத்தில் நிறைய ரூமர்ஸ்லாம் இருந்தது, கர்சேவாக்கெலாம் ஆரம்பிச்சாங்கன்ற மாதிரியான ரூமர்ஸ் உண்டு.
நிறைய வந்தது.
ஸோ அதனால் வந்து நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் சிறுபான்மையோருக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
ம்.
சிறுபான்மையோருக்கு 3% உள் ஒதுக்கீடு கொடுத்தது யார் சார்? திமுக தானே. அந்த 3% உள் ஒதுக்கீடு கொடுத்ததுனால இன்றைக்கி எத்தனை இஸ்லாமிய இளைஞர்கள்லாம் வந்து வேலைவாய்ப்பு பெற்றிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கத்தில். நீங்கள் என்ன கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணீங்க சொல்லுங்கள்? நீங்கள் பாஜகவுக்கு பயந்து 4.5 வருஷம் இருந்தீங்களே, முஸ்லீம்களுக்கு ஒன்றுமே நீங்கள் பண்ணலையே. நீங்கள் எஸ்டிபிஐக்கு வேறு வழி இல்லை.
ம்.
திமுக கூட்டணியோட கதவு மூடப்பட்டதுனால அவங்க ஏதோ இவர் வெளில வந்துட்டாருன்றதுனால போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு எந்த விதத்தில் அவங்க ஆதாயம் அடைஞ்சாங்க எடப்பாடி மூலமாக நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ பாயிண்ட் என்னென்னா, இதெல்லாம் எஸ்டிபிஐ ஆட்கள் மனசாட்சியை தொட்டு பேசணும். ஆக்சுவலாக ஏதோ இவர் வந்துட்டாருன்றதுக்காக கொண்டாட வேண்டிய அவசியம் கிடையாது. இவருக்கு இவங்க எடப்பாடி எப்படி பாஜகவோட ஒரு கள்ளத்தனமான உறவு வச்சிருக்காரு அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளில் பட்டவர்த்தனமாக வெளில வரும் ஆக்சுவலாக.
ஆனா திமுகவும் பாஜகவுக்குமான உறவு பத்தியும் அவர் வந்து பேசுறாரு. இது வந்து தமிழக அரசு மத்திய அரசை தாண்டின ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தெரியுதுன்ற ஒரு சந்தேக பார்வையும் முன்வைக்கிறாரு சார். அதை எப்படி பார்க்கிறது?
இல்லை நான் என்ன சொல்கிறேன், திமுக வந்து பாஜகவோட நெருங்குதுன்னா அரசியல் ரீதியாக தான் நெருங்கின்னு இருக்கு அப்படின்னா ஒரு கவலைப்படலாம் நம்ம.
ம்.
அரசாங்க ரீதியில் நெருங்குதுன்னா நம்ம எதுக்கு கவலைப்படலாம்? அதை பற்றி நீங்களே தானே இல்லை, அரசாங்க ரீதியில் இவங்களே தானே சார் சொல்கிறாங்க.
இல்ல, அதுதான் அரசாங்க ரீதியான்னு சந்தேகப்படுறாங்க அவங்க. அதான் சந்தேகப்படுறாங்க. ம். ம்.
ஐஜேகேவோட பச்சைமுத்து என்ன சொல்கிறாரு? மத்திய அரசோட நல்ல விதமான ஒரு உறவு வச்சுருந்தா தான் ஃபண்ட்ஸ்லாம் கிடைக்குன்றாரு. அப்போ நல்ல விதமான கவர்னர் இங்கே எல்லா விதமான பிரச்சனையும் பண்ணுறாரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட் சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி 12 நாள் இருந்து ஒரு மாதம் தான் இவர் பாஸ் பண்ண தெரியல, ஒரு முடிவையும் அவர் ஏற்றுன்றதா தெரியல. டிஎன்பிஎஸ்சி உட்பட எந்த முடிவையும் அவர் ஏற்றுன்றதா தெரியல, சிறைவாசிகள் உட்பட எதையும் ஏற்றுன்றதா தெரியல.
ம்.
அப்போது இந்த அரசாங்கம் வந்து நம்ம கேட்ட 21,000 கோடி ரூபாய் வறட்சி இது வெள்ள நிவாரணம் அதுவும் கொடுக்காது இருக்காங்க. எதுவுமே கொடுக்கல, மத்திய அரசு எதுவுமே செய்யலைன்றது போது இவங்க வந்து இதை வெளிப்படையாகவே வந்து கோரிக்கையாகவே மேடையில் வைக்கிறார் ஸ்டாலின், எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறார்.
பிஎம் முன்னாடியே பேசுறாரு.
இது வந்து அரசியல் முழக்கம் கிடையாது, மக்கள் கோரிக்கையை நான் வைக்கிறேன்னு தெளிவாக வந்து எல்லாத்தையும் சொல்கிறார். இதை விட ஒரு சீஃப் மினிஸ்டர் எப்படி சார் சொல்ல முடியும்?
ம்.
அது சண்டையும் போடக்கூடாதுன்றீங்க. அப்போ கேலோ இந்தியா மத்திய அரசோட ப்ரோக்ராமு, மத்திய அரசோட ப்ரோக்ராமுக்கு பிஎம் இன்வைட் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? அதில் ஏதாவது அரசியல் பேசப்பட்டதானா? நிச்சயமாக உதயநிதி அனுப்பி அரசியல் பேசுகிற அளவுக்கு இன்னும் அது டிஎம்கேல வந்து ஸ்டாலின் முடிவு பண்ணிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க அரசியல் பேசுகிறதுக்கு வந்து டிஆர் பாலுவோ இல்லை வேறு கனிமொழி போன்றவர்களே பயன்படுத்துவாங்களே தவிர இந்த நேரத்தில் உதயநிதியெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு எனக்கு தோணலை ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அஃபிஷியலான ஒரு விஷயங்கள். ரெண்டாவது அவர் உதயநிதி பேசும்போது அங்கே கூட ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரிலாம் இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி இருக்காரு, இல்லை அந்த டெல்லியோட தமிழ்நாடு அரசோட அந்த ரெப்ரசன்டேட்டிவாக அவங்க யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பிரதிநிதி இருக்கார்.
ஸோ அது வந்து ஃபோட்டோவில் வராதனால அவங்க இருக்கிறது நமக்கு தெரியுது ஆக்சுவலாக. யாரோ சம்படி is there, அஃபிஷியல்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து இவர் எடப்பாடி சொல்லலாம், எடப்பாடி எஸ்டிபிஐ வேணால் ஏமாற்றலாம், அதுக்குன்னு எல்லா முஸ்லீம்லையும் அவர் ஏமாற்ற முடியாது.
இல்ல சார், இப்போ முன்னாடி 2019 சின்ன சினாரியோ வேற. கிட்டத்தட்ட திமுகவுக்கு 99% சிறுபான்மை மக்கள் அப்படியே ஆதரவு தெரிவிச்சாங்க, அப்படியே திமுக கன்சால்டேட் ஆச்சு. அதனால தான் அவங்க அந்த 50+ அந்த ஓட் ஷேரிங் அவங்களால எடுக்க முடிச்சு. இந்த முறை எடப்பாடி பாஜக கூட்டிலிருந்து பிரிஞ்சு வந்தது. எஸ்டிபிஐ ஓட் பர்சன்டேஜ் கம்மியாக வச்சிருந்தாலும் கூட, தமிமுன் அன்சாரி ஓட் பர்சன்டேஜ் கம்மியாக வச்சிருந்தா கூட, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை எடப்பாடி எடுக்கிறதே அவர் சக்சஸா பார்க்கறதோட விளைவு தானே இந்த மாதிரியான எல்லா மாநாட்டில் கலந்துக்கிறது, கிறிஸ்தவர்கள் மாநாட்டில் கலந்துக்கிறது. பர்பஸா அவர் தன்னை அந்த சைடில் நான் இல்லை, நான் இந்த சைடில் இருக்கேன்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்க மூலமா ஒரு 2% 3% எடுத்தா கூட அது திமுக இழப்பு தானே சார்?
இந்த மாதிரியெல்லாம் மாநாடு நடத்துறதுக்கு ஏதோ ஒரு வகையில் எடப்பாடி உதவி செய்கிறார். அதெல்லாம் இது ஆர்கனைசேஷன் தான், இதெல்லாம் ஒரு ஆர்கனைசேஷன் ஒர்க்கு தானே.
எஸ்டிபிஐ. ம்
ஏதோ ஒரு வகையில் வந்து உதவி செய்வார். அதனால தான் அந்த மாநாடெல்லாம் அவங்க நடத்துகிறாங்க.
ம் ம் ம்
ஆக்சுவலாக நான் எந்த விதத்துலலாம் சொல்ல விரும்பல. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எஸ்டிபிஐ என்கிற இயக்கம் இவங்களை ஆதரிச்சதுனாலேயே, எடப்பாடி ஆதரிச்சதுனாலேயே ஒரு என்டையர் முஸ்லீமும் வந்து கம்யூனிட்டி இவங்களை ஆதரிக்கிறது நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ரெண்டாவது, எடப்பாடி பாஜகவுடைய தன்னுடைய உறவை பற்றி ரொம்ப தெளிவாக எடுத்து வைக்காத வரையில் நம்ம இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
ஓகே.
அதனால அது Modi மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்கிற நிலையை வந்து எடப்பாடி எடுக்காத வரையும் முஸ்லீம்களை இவரை நம்ப மாட்டாங்கன்றதில் உறுதியான ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது, திமுக மேலே ரொம்ப கோபம் வர அளவுக்கு எந்த விதமான ஒரு விஷயமும் இங்கே நடக்கலை என்பது என்னுடைய கருத்து.
ம்
ரொம்ப முஸ்லீம் சிறைவாசிகள் இருக்காங்க, அது ஒரு 50 40 50 பேர் இருக்காங்க. அவங்களை விடுதலை பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை இருக்குது. ஆனால் அதில் வந்து இருக்கிற சில அந்த ஆளுநர் ஏற்படுத்திய சிக்கல் காரணமாக அது போயிட்டுருக்கு. மற்றபடி இந்த முஸ்லீம்களை வந்து எந்த விதத்தில் வந்து அவங்க இது பண்ண ஹராஸ் பண்ணாங்க, இல்லை அவங்களுக்கு நலன்களுக்கு எதிராக செயல்பட்டாங்கிறத நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள். நீங்கள் குற்றச்சாட்டை வருஷப்படுத்துங்க.
ம் ஸோ ஒரு டேட்டா இல்லாம பொத்தாம் பொதுவா பேசுறாருன்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா சார்?
திமுக மொத்தம் முதல்ல நீங்கள் எதாவது வருஷப்படுத்துங்க. இந்தந்த காரணத்தினால சொல்லுங்கள். சிறைவாசிகள் விஷயத்தில் திமுக காரணம் இல்லை, ஆளுநர் தான் காரணம்.
ம்
வேறு ஏதாவது காரணத்தை வருஷப்படுத்துங்க. முஸ்லீம்கள் நம்புற மாதிரியான காரணத்தை வருஷப்படுத்துங்க. ஏன் திமுக அணியை வந்து முஸ்லீம்கள் நம்பக்கூடாது அப்படின்றதுக்கான காரணங்களை பட்டியலிடுங்க சார். நீங்கள் பாஜக கூட்டணி வேண்டாம்னு சொன்ன அன்வர் ராஜையை நீங்கள் தூக்கி போட்டீங்கல்ல, திரும்ப தான் எப்போ சேர்த்தீங்க?
திரும்ப சேர்த்துட்டாங்க சார்.
தூக்கி போட்டிங்களா இல்லையா? பயந்துன்னு ஒரு காலத்தில் தூக்கி போட்டிங்களா?
ம்
ஏன் போட்டீங்க? அதனால் வந்து நீங்கள் வந்து அடிப்படையாக நீங்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு களமாடுவது, தமிழ்நாட்டில் ஆடுவது என்று நீங்கள் எடுத்தீங்கன்னா, உங்கள் தொண்டர்கள் வந்து பாஜகவோட சேர்றதை விரும்பாட்டி கூட நீங்கள் இந்த வரப்போகிற எலெக்ஷனில் பாஜகவோட சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இல்லாட்டி நீங்களும் தோற்று போயிடுவீங்க, பாஜக அணியும் தோற்று போயிடும். இது பாஜகவுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கும் நல்லா தெரியும்.
ம்
ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் வந்து இந்த பிளவை வந்து நீங்கள் ஏற்படுத்தியிருக்கீங்க. இங்கே வந்து இந்தியா கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கும், முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். நீங்கள் இதை பண்ணுறீங்க நீங்கள். ஆனால் நிச்சயமாக இந்த எடப்பாடியை நம்பி எந்த சிறுபான்மையிலும் ஏமாற மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து.
சார், OPS வந்து இப்போ எடப்பாடி மேல முன்னாடி இருந்ததை விட கடுமையான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஜெயிலுக்கு போயிடுவேன்றதுல ஆரம்பிச்சு நேத்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல போய் ஜெயலலிதா இறப்புக்காக வந்து தான் காத்திருந்தாரு, காத்திருந்தவும் ஓடி போய் அந்த பதவியில வந்து உட்காந்துக்கிட்டாருன்ற ஒரு பார்வையை சொல்றாரு. இதை ஒரு அரசியல் விமர்சனமா வச்சுக்கிட்டா கூட இவர் மேல முன்னாடி இருந்ததை விட முன்னாடி EPS பத்தி அவ்வளவா பேச மாட்டாரு, இப்ப கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. ஒருவேளை தேர்தல் நெருங்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் டார்கெட் பண்றாரு சார்.
ரொம்ப லேட்டாக வந்து முழிச்சிட்டு இருக்காரு OPS. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னாடியே அவர் களமாடி இருக்கணும் ஆக்சுவலாக.
ஓகே.
இப்போ ரொம்ப லேட்டாக பண்ணுறாரு ஆக்சுவலாக.
ஏன்னா டெய்லி ஒரு சென்சேஷன் சொல்லிட்டே இருக்காரு. சிறைக்கு போவேன்னு சொல்றாரு, இவர் ஜெயலலிதா இறப்புக்காக காத்திருந்தாருன்னு சொல்றாரு. இப்படி டெய்லி ஒண்ணு அவரை பத்தி நான் சொன்னா அவர் உடனடியா சிறைக்கு போயிருவாருன்றாரு, திகார் போயிருவாருன்றாரு. தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு அதை பத்தி.
இல்லை, நான் கேட்குறேன், அந்த ஜெயலலிதாவுடைய பதவியை வந்து எப்போ அவங்க சாவாங்க, பதவியை எப்போ எடுக்கலான்னு எடப்பாடி காத்திருந்தாருன்னு ஒரு விஷயத்தை சொல்கிறார் இல்லையா?
ம்
நான் கேட்குறேன், இவர் வந்து OPS வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு பிரிஞ்சிருந்தார் இல்லையா?
ம் ம்
அதுக்கப்புறம் செப்டம்பர் 2017 சேர்ந்து பொதுக்குழு நடந்தது இல்லை.
சேர்ந்துட்டாரு. ம்
அந்த பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர் போஸ்ட்டையே வந்து நீங்கள் அம்மாக்காக ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தோம், அது அம்மாவோடது, யாரும் நாங்கள் அதில் வரமாட்டோம்னு நீங்கள் ஒரு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு நீங்கள் ஒரு பொறுப்பை உருவாக்கினீங்கல்ல.
ம் சொல்லிட்டு தான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்.
அந்த உருவாக்கினதில் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல. அதிமுகவுக்கு வந்து பொதுச் செயலாளர்ன்றவர் யார், அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படணும்னு ஒரு விதி ஏற்கனவே எம்ஜிஆர் வரையறுத்துட்டு போனார்ல, அந்த விதியை ஏன் மாற்றினீங்க நீங்கள்?
ம்
அப்போ மாற்றி தானே ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் குழந்தைங்க, அந்த விதியை ஏன் மாற்றினீங்க? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கருத்து ஒற்றுமை வந்து யாராவது ஒருத்தர் பொதுச் செயலாளர், ஒருத்தர் ஏற்கனவே முதலமைச்சராக ஒருத்தர் இருக்கார், நீங்கள் பொதுச் செயலாளர் இருந்துட்டு போயிருக்கலாமே. அப்போ உங்களுக்கே அந்த டிமாண்ட் பண்ணி வாங்க தெரியல. ஏங்க எம்ஜிஆரோட அடிப்படை விதிங்க, இதை திருத்தக்கூடாதுங்க, நான் பொதுச் செயலாளராக இருக்கேன், நீங்கள் ஆட்சிக்கு தலைவராக நீங்கள் இருங்க, கட்சிக்கு இது தலைமையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற தைரியம் உங்களுக்கு ஏன் OPSக்கு வரல?
EPS விட மாட்டாரே சார். ஏன்னா கட்சி தான் நிரந்தரம்னு அவருக்கு தெரியுமே சார்.
விட மாட்டாருன்னா நீங்கள் அந்த கண்டிஷனில் சேர்ந்துருக்கணும்.
ம்
அந்த கண்டிஷனில் சேர்ந்து இது எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு இன்றைக்கி நான் அதை பண்ணுவேன், திகாருக்கு போவேன்னா you missed all the opportunity.
ம்
உங்களுக்கு கோர்ட்லேயும் உங்கள் ஃபேவரபுளாக நடக்கலை, அதை விடுங்க, அதுதான் விடுங்க. அப்புறம் நீங்கள் எம்ஜிஆரோட விதியை கொண்டாந்து நீங்கள் டிசம்பர் 21லேயோ ஜனவரி 21லேயோ ஒரு எலெக்ஷன் நடத்தினீங்க. அப்போ கூட மனு தாக்கல் பண்ணும்போது இந்த ஓமம்பட்டி பிரசாத்லாம் வந்து அடி வாங்கினா ஞாபகம் இருக்கா?
பிரச்சனை நடந்தது. ஆமா. ம் போட்டியக்கூடாது.
உங்கள் ரெண்டு பேர் தவிர வேறு யாரும் மனுலாம் தாக்கல் பண்ணல. அப்போது அதில் வந்து நீங்கள் தொண்டர்களோட அடிப்படை விருப்பத்தை பூர்த்தி செய்கிற மாதிரியான விஷயங்களை கொண்டாந்தீங்க. இப்போ அதை பேஸாக வச்சு தான் நீங்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இது வந்து பொதுக்குழு அதை மாற்றிடுது.
ம்
பின்னாடி வந்து பொதுக்குழு எடப்பாடியை பொதுச் செயலாளராக போட்டாங்க. ஒரு பொதுக்குழுக்கு வந்து எதையும் மாற்றத்துக்கு உரிமை உண்டுன்றது தான் கோர்ட் இது வரையும் சொல்லியிருக்கிற பல தீர்ப்புகளை நம்ம பார்க்குறோம், பொதுக்குழு மாற்றலாம் அப்படின்னு.
ம்
அதில் தான் வந்து OPS அடி வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த இவரை வந்து அடிப்படை விதிகளை மாற்றி அந்த பழைய எம்ஜிஆர் விதிகளை கொண்டாந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயம்லாம் எடப்பாடி அடி வாங்கிட்டார்.
ம்
இது ஜெயலலிதா இறந்த பிறகு நடந்த விஷயம் இல்லை. ஜெயலலிதா இறந்து 4 வருடங்கள் கழிஞ்சு நடந்த விஷயம், 4-5 வருடங்கள் கழித்து நடந்த விஷயம்.
ம்
அதாவது 22 ஜூலை 11 நடந்த விஷயன்றது ஜெயலலிதா இறந்து எத்தனை வருஷம் கழிச்சு நடக்குது.
4 4.5 வருஷம்.
அதனால் ஜெயலலிதா இறந்த உடனே ஒரு போய் பதவி பிடிக்கல.
ம்
ஜெயலலிதா இறந்த உடனே நீங்கள் ரெண்டு பேர் பதவி ஆசைக்கு உட்பட்டு நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்னு பதவியை பிரிச்சுக்கின்னு ரெண்டு பேரும் சமாதிகாரம்லாம் சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரோட பதவி ஆசைக்காக நீங்கள் எம்ஜிஆர் உருவாக்கிய கான்ஸ்டியூஷனை நீங்கள் மாற்றினீங்களே, நீங்கள் மாற்றினீங்க. OPS ஏதோ ஒரு வகையில் ஆதரவு கொடுத்தாரு, 4.5 வருஷம் கன்டினியூ பண்ணீங்க.
ம்
ஆனால் OPSக்கு என்ன, எடப்பாடி எப்போ முதுகில் குத்துவார்னு நீங்கள் காத்துட்ருக்கணும். நீங்கள் அப்பாவியாக இருந்தீங்களோ இல்லை ஒன்றும் தெரியாத இருந்தீங்களோ இல்லை அரசியலோட அரிச்சுவடி தெரியாத இருந்தீங்களோ, ஒரு உரையில் இருவாள் என்றைக்குமே இருக்க முடியாது. ஒரு உரையில் இருவாள் சமாதிகாரத்தோட ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு கட்சியிலையோ ரெண்டு பேர் இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரதான் செய்யும். அதை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க வேண்டாமா? நான் அவர் குத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் தயாராகணும்ல உங்கள் கேடயத்தோட. நீங்கள் கோட்டை விட்டீங்களே, நீங்கள் இன்னைக்கு எல்லாத்துலேயும் கோர்ட்லேயும் கோட்டை விட்டீங்க. உங்கள் பின்னாடி யாராவது எம்எல்ஏ வராங்களா? உங்கள் பின்னாடி யாராவது பொதுக்குழு உறுப்பினர் வராங்களா? யாருமே வரல. கோர்ட்லேயும் உங்களுக்கு சரிவு, இதுலேயும் சரிவு.
ம்.
இப்போ நீங்கள் போய் அவரை திகாருக்கு அனுப்புவோம், அங்கே அனுப்புவோம், இங்கே அனுப்புவோம்லாம் பேசுறதெல்லாம் அது ஒன்றும் பெரிய வேலைக்கார விஷயமா எனக்கு தெரியல. நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம், எடப்பாடி தனியாக போனார்னா அவர் எங்கெங்கே போட்டி போடுறாரோ அங்கே போட்டி போட்டு அவர் தோக்கடிங்க. இல்லை இல்லை வந்து கட்சியை ஒன்றுபடுத்துறதுக்கான விஷயங்கள் இறங்க. ஏதோ ஒரு கலகம் பிறந்தால்தான் நன்மை பிறக்கும். சும்மா இதை மாதிரி பேசியிருந்தாலும் ஒன்றும் நடக்காது. இந்த மாதிரி வழக்குகளெல்லாம் எடப்பாடி வந்து பார்த்துட்டு தான் இருக்கார். கொடநாடு உட்பட எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார். அவர் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார் அவர்.
ஏன்னா அவர் இன்னொன்னு சொல்றாரு, இந்த மாதிரி ஜனவரி 19ஆம் தேதி வந்து ஒரு தீர்ப்பு வர இருக்கு, இந்த ஏற்கனவே இந்த பொதுக்குழு தொடர்பான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு வர இருக்கு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் மாறும்னு சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, ஈரோடு கிழக்கு தேர்தல் அந்த பை எலெக்ஷனுக்காக தான் வந்து சிம்பிள் கொடுத்தாங்களே தவிர நிரந்தரமாலாம் வந்து அவருக்கு ஒன்றும் கொடுக்கல, இரட்டையில அவர் கொடுத்தது தற்காலிகமானது தான், அதனால வந்து நாங்களும் இரட்டையிலை கிளைம் பண்ணுவோன்ற ஒரு பாயிண்ட்டும் சொல்றாரு. ஸோ இப்போ பாஜகவோட EPS கூட்டணியில இல்ல, இவர் பாஜகவோட கூட்டணிக்கு ரெடியா இருக்காரு, தமிழ்நாட்டில் பாஜக தான் இந்த எங்க கூட்டணிக்கு தலைமை தாங்க போகுதுன்ற இடத்துக்கே OPS போயிட்டாருங்கும் போது இது ஏதாவது எடப்பாடிக்கு ஏதாவது நெருக்கடியா மாற வாய்ப்பு இருக்குமா?
இது ஒரு நப்பாஸ் அவருக்கு. எடப்பாடிக்கெல்லாம் வராது. எடப்பாடி தான் ஒரு அண்டர்கிரவுண்ட் டீலிங்கில் பாஜகவோட இருக்கார் ஏற்கனவே.
ஓகே,
ஏன்னா வேலுமணி தங்கமணிலாம் அதுதானே பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக விட்டு அவங்களுக்கு ஆக்சிஜனே பாஜக தான். வேலுமணி தங்கமணிக்கெலாம் அந்த ஆக்சிஜனை தான் அவங்க சாதிச்சுட்டு இருக்காங்க.
கட்சிக்குள்ளேயே ரெண்டு பார்ட் இருக்கு, பாஜக வேண்டும் வேண்டாம்.
ஆமாம், ரெண்டு அவங்களுக்கு இல்லாட்டி 10 டிவிஏசி 8 EV FIR போட்டிருக்காங்க.
ம்.
வேலுமணி மேலேயே 3 கேஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஏதாவது ஒரு கேஸ் எடுத்தாங்கன்னா முடிஞ்சு போயிடும் கதை.
இல்ல சார், பொதுக்குழுல பாஜகவோட நம்ம கூட்டணி இல்லைன்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லும்போது கீழே தொண்டர்கள்லாம் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. இதை பார்த்தும் வேலுமணி தங்கமணி அவங்களும் நம்ம பாஜகவோட கூட்டணிக்கு எப்படியாவது புஷ் பண்ணிடலான்ற இடத்துக்கு நகருவாங்களா சார்?
2019லேருந்து தொண்டர்கள் இதை சொல்லிட்டு தான் இருக்கான். நீ அதையும் மீறி தானே கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க.
ம். ம்.
அதனால் இதெல்லாம் இந்த சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே,
நாளைக்கே 2024 நெருங்கும்போது இந்தியாவை வந்து காப்பாற்றுகிற ஒரே சக்தி Modi தான், பாஜக தான் சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் வேறு வழி இல்லைன்னு மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏங்க விஜயகாந்தே பொதுக்குழுவில் கேட்டாருங்க, கூட்டணி வச்சுக்கணுமா வேணாமான்னு. அதிமுகவோட 2011 வேண்டான்னு சொன்னாங்க.
வேணான்னு சொன்னாங்க.
ஆனால் கூட்டணி வச்சுருந்தாரா இல்லையா? எல்லா கட்சிகளும் அப்படி தான். அவங்க தலைவர்களுக்குள்ள நெருக்கடி இருக்குல்ல, அது தொண்டை, அதாவது தலைவன் ஒரு முடிவு எடுத்துட்டா தொண்டர்கள் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தலைவன் நினைக்கிறான்.
ம்.
அவனுக்கு என்ன நெருக்கடியோ அது அவனுக்கு தான் தெரியும். எடப்பாடிக்கு என்ன நெருக்கடியோ அது அவருக்கு தான் தெரியும். அது ஆக்சுவலாக வேலுமணிக்கு என்ன நெருக்கடியோ அது அவருக்கு தான் தெரியும். அதனால் வந்து ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் தனியாக நின்று அவர் ஜெயிக்க போகிறதில்ல சார்.
ம்.
நீ இப்போ எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி தனியாக நின்னா ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டார்.
ஆனா கூட்டணிக்கான வாய்ப்புகளும் இல்லையே சார்.
எடப்பாடி கூட்டணிக்கான வாய்ப்பும் கிடையாது. இந்தியா கூட்டணியிலேருந்து யாரும் வரவும் மாட்டாங்க.
ம்.
பாஜக தனியாக அமைச்சாங்கன்னா அவங்களும் ஒரு இடத்துலையும் ஜெயிக்க போகிறதில்ல. இவங்க ரெண்டு பேரும் இணைந்தால் சவுத்துலேயும் கொங்குலேயும் ஏதாவது 1-2 இடங்களில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
குறைஞ்சபட்சம் 5 இடங்களுக்கான வாய்ப்பு இருக்குன்னு என்னோட கருத்து. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா, இல்லை நாங்கள் தனியாக தான் நிற்போம், நான் பாஜகவோட விட்டு வந்துட்டேன், உண்மையிலேயே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார்னா இவருக்கும் ஒரு இடமும் கிடைக்காது, அவங்களுக்கும் ஒரு இடம் கிடைக்காது. சிறுபான்மையோர் முதல்ல இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க. அது மீறி அடுத்த கட்டமாக பார்த்தா சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
சீமானுக்கு அப்புறம் வேறு யாருக்கும் அவங்க திங்க் பண்ணுறதா எனக்கு தெரியல.
ம்.
அப்படியே எடப்பாடி தனியாக நின்னா கூட அவரை மூணாவதாக தான் கன்சிடர் பண்ணுவாங்களே தவிர, இந்தியா கூட்டணி முதல்ல, சீமான் ரெண்டாவது, இவர் மூணாவதாக போயிடுவார். சிறுபான்மையர் பொறுத்த மட்டும் இவர் மூணாவதாக போயிடுவார்.
சார், இன்னொன்று இந்த OPS பேசும்போது நான் சொல்ற மாதிரி இந்த நீங்க நானும் தினகரனும் சேர்ந்து பயணிக்க போறோம், இன்னும் பிரிஞ்சவங்க எல்லாரும் சேர்ந்து பயணிக்கணும், சில கூட்டணிகளை அமைக்கணும், அமைச்சாதான் நம்ம வந்து திமுக வீழ்த்த முடியும்னு OPS வந்து பாய் சொல்றாரு. இன்னொன்று வந்து அவர் சொல்லும்போது எங்க கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் வந்து பாஜக தான் தலைமை தாங்கணும், ஏன்னா இது 24 தேர்தல். ஸோ 24 தேர்தலில் வந்து பாஜக தான் வந்து தேசிய கட்சி தான் தலைமை தாங்கணும், தமிழகத்தையும் தேசிய கட்சி தான் இருக்கணும்ன்ற ஒரு பாயிண்ட்டையும் OPS சொல்றாரு. இதுக்கு முன்னாடி அப்படி இருந்ததே இல்லை, தேசிய கட்சியா இருந்தாலும் தமிழகத்துல மாநில கட்சி தான் தலைமை தாங்கியிருக்காங்க. OPS புதுசா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு வராரு சார்.
இல்லை, அவருக்கு இப்போ பாஜக விட்டால் கடலில் தத்தளிக்கிறவருக்கு ஒரு சும்மா மரக்கட்டை கிடச்சா பிடிச்சிக்கணும்ல, அது மாதிரி பாஜகவை பிடிச்சிட்டு இருக்கார்.
ஓகே.
பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக OPS நம்ம கூட இருந்தால் நமக்கு ஆதாயம் இருக்குது, ஒரு 5% ஓட்டு வரும், 2% ஓட்டு வரும்னு தெரிஞ்சால் தான் கூட வச்சுப்பாங்க.
இல்லைன்னா அவங்களும்
இல்லாட்டி அவங்க தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க, கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் அதெல்லாம் தயக்கப்படவே மாட்டாங்க, வெற்றி ஒன்றே தான் குறின்னு போவாங்க அவங்க.
ம்.
அதனால் வந்து இந்த இப்போ OPSக்கு இருக்கிற பாஜகவுடைய ஆதரவு போக்குன்றது அவருக்கு வேறு வழி இல்லாத அப்படி தான் இருக்கார். திமுகவை தோக்கடிக்கணுன்றது ஒரு பக்கம் OPSோட நோக்கமாக இருக்கலாம், அது ஒரு ADMKோட ஒரு ப்ராடரான ஒரு விஷயம்.
ம். ம்.
ஆனால் உங்களுடைய இம்மிடியட் நெசசிட்டி என்ன தெரியுமா? அவசர தேவை, எடப்பாடியை தோக்கடிங்க.
ம்.
எடப்பாடியை தோக்கடிச்சு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் எனக்கு தான் செல்வாக்கு இருக்குன்னு காமிங்க சார். அப்போ தான் கட்சி ஒற்றுப்படும். ஆக்சுவலாக நீங்கள் திமுகவை தோக்கடிக்கிறது உங்களால் டெஃபினட்டாக இந்த எலெக்ஷனில் 26 எலெக்ஷன் தான் அது, இந்த எலெக்ஷன் கிடையாது. 26 எலெக்ஷனில் திமுகவை தோக்கடிக்கணும்னா இந்த எலெக்ஷனில் எடப்பாடியை நீங்கள் தோக்கடிச்சு கட்சியை ஒன்றுபடுத்துங்க.
ம்.
அப்பா எடப்பாடி நீ எல்லாம் ஒன்றுபட்டால் தான் நம்ம திமுக நோக்கி போவோம், அவங்க முறியடிக்க முடியும், நீங்கள் தனியாக நின்று தோற்று போயிடுவீங்கன்னு காமிங்க. 24 காமிங்க அவருக்கு. அதை நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய வேலை OPS அந்த வேலை தான். எடப்பாடியை தோக்கடிக்க வேண்டியது தான் OPS செய்யணும். திமுகவை 26 தோக்கடிச்சுக்கோங்க, அது அடுத்த கட்டம். அதை செய்யாத திமுகவை தோக்கடிக்கிறதுனா நீங்கள் ரெண்டு பேர் பாஜக அணியும், பாஜக OPS இருக்கிற அணியும் எடப்பாடி இருக்கிற அணியும் பிரிந்திருந்தால் ரெண்டு பேருக்குமே ஆபத்து. ரெண்டு பேருமே ஒரு இடம் கூட வாங்க மாட்டாங்க.
ம்.
இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேமுதிக பாமக எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 5 இடங்கள் அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
டஃப் கொடுக்கறதுக்கான.
5 இடங்களில் டஃப் கொடுத்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ
திமுகவே 35 இடங்கள் 38 இடங்கள் தான் வரும் ஆக்சுவலாக.
ஆனா நீங்க சொல்றது அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகளும், ஏன்னா இன்னும் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு மாசத்துல தேர்தலுக்கான அறிவிப்புகள் வர ஆரம்பிச்சிடும், கூட்டணிகளுக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிடும். எல்லாருமே ஒரு ஒரு டைரக்ஷன்ல இருக்கும்போது இந்த கூட்டணி எல்லாம் திரும்ப ஒரு சிங்க்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? உண்மையிலேயே பிராக்டிக்கலா யோசிச்சா தமிழகத்துல 3 முனை போட்டி இருக்க தான் வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த மாதிரி 3 முனை போட்டி தான் வரும் ஆக்சுவலாக வந்து. அதான் நான் சொல்கிறேன், கடைசி கட்டத்தில் இந்த எடப்பாடியும் பாஜகவும் ஒன்றா சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீமான் ஒரு தனி, சூமான் ஒரு தனி அணியாக இருப்பார்.
கூட்டணி பேச்சுவார்த்தை டைம்ல. ஓ, சீமான சேர்த்தா 4 முனை போட்டியா வர வாய்ப்பு இல்லை அப்போ.
எனக்கு தெரிஞ்சு வந்து 4 முனை போட்டியாக வந்தால் அது எடப்பாடிக்கு அது அரசியல் தற்கொலையாக முடியும். அது பாஜகவுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு ஆக்சுவலாக.
ஸோ
அது அவங்க சொல்கிறாங்க Annamalai யோட இதில் வந்து கட்சி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வின் பண்ணுற அளவுக்கு வந்து வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் வரல. அவங்க கூட்டணி ஓட்டு எல்லாமே சேர்த்தா கூட அவங்க அதிகபட்சம் ஒரு 17-18% மேலே போகல. அது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லை. திமுக கூட்டணி எடுத்த உடனே 12% தான் ஆரம்பிக்கிறாங்க, விஷயத்தையே ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்றாங்க.
அப்புறம் ஒரு பட்டியலினத்தை ஒரு 8%, 20%, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆதரவு ஒரு 20%, 40%க்கு எடுத்தோன்னே போயிடுறாங்க. அப்புறம் மக்கள் போடுற ஒரு 5-6%, 46, 47 அப்படியே அவங்களுடைய இது இருக்குது.
ம்
ஆனால் அதே சமயம் வந்து போன வாட்டி 21 எலெக்ஷனில் வந்து டிஎம்கே 45% தான் வாங்கினாங்க.
ம்
ஆனால் 19 எலெக்ஷனில் 55% வாங்கினாங்க.
55 வாங்கினாங்க.
இந்த வாட்டி வந்து இந்த ஆன்டி இன்கும்பன்சி கொஞ்சம் ஒர்க் பண்ணும். ஒர்க் பண்ணுறதுல ஒரு 2-3% குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் குறையும். அப்படி குறைஞ்சாலும் 50+ தான் வராங்க.
குறைஞ்சாலுமே வந்து 35 இடங்கள் ஷூர்.
50+.
ஆனால் அதில் வந்து எந்த சந்தேகம் கிடையாது.
ம்
இது வந்து அடிப்படையான விஷயம். இப்போ இருக்கிற நிலைமை அதுதான். இனிமேல் டிராஸ்டிக்காக ஏதாவது மாறுமான்றது சொல்ல முடியாது. 4 முனை போட்டினா திமுகவுக்கு ரொம்ப சௌரியம். 37, 6, 37 இடங்கள் வரையும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் 38 போன வாட்டியே 38 கூட வரலாம்.
ம்
அது 3 முனை போட்டியாக இருந்தால் 35 இடங்கள் குறைஞ்சபட்சம் திமுக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாஜக இதெல்லாம் யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு நம்ம எப்படி கூட்டணியை கட்டமைக்கணும். அதனால தான் 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்க மாட்டேன்றாங்க.
ஓகே.
Annamalai க்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்போ ஒரு எஸ்டிபிஐ மாநாடெல்லாம் கலந்துட்டு வந்திருக்காரு அப்போ Annamalai க்கு விமர்சனம் பண்ணலாமே, சிறுபான்மையோருக்கு BJP தான் நிறையா பண்ணுது, நாங்கள் பண்ண முத்தலாக்கெல்லாம் பெண்களே பாராட்டுறாங்க, முஸ்லீம் பெண்களே பாராட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லலாமே.
ம்
எடப்பாடி போய் அங்கே கலந்ததை விமர்சிக்கலாமே. ஏன் விமர்சிக்க மாட்டேன்றீங்க? ஏன் எடப்பாடி வந்து பாஜகவை விமர்சிக்க மாட்டேன்றாரு? 2 பேருக்கும் ஏதோ ஒரு மௌனத்தில் இருக்காங்க. அந்த கட்சிகள், அவங்க கூட இருந்த கட்சிகள், அவங்க யாரை கேளுங்க, அந்த தலைவர்கள் யாரை வேணால் கேளுங்க.
ம்
நான் 2-3 பேரை கேட்டிருக்கேன், பர்சனலாகவே கேட்டிருக்கேன். சார் வெயிட் பண்ணுங்க சார், சும்மா அப்படி போயிட்டுருக்கு சார், எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க சார், இதெல்லாம் இப்படியே இருக்காது சார் அப்படின்னு தான் அந்த தலைவர்களே எங்கிட்ட சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ஓகே ஓகே. ஸோ பல பேரோட மைண்ட் செட்டும் திரும்ப சேர்ந்துடலாங்கிற மாதிரி தான் வந்து இருக்கு.
ஆமாம், அப்படி தான் இருக்குது. அதனால் அந்த கட்சியிலேயே எடப்பாடி கூட இருக்கிறவங்களே அப்படி தான் இருக்காங்க.
ம்
நம்ம தனியாக போனால் அனாதை ஆகிடுவோம்னு அவங்க அப்படி இருக்காங்க.
ஓகே.
அதனால் இது அதுக்கான சாத்தியங்கள் குறைவு. போனார்னா நான் சொன்ன மாதிரி அரசியல் தற்கொலை எடப்பாடி.
ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.